நான் ஒரு விஷயத்தை செய்கிறேன், அதை என்னுடைய ஒரு நண்பரிடம் மறைத்து விடுகின்றேன். இன்னொரு நண்பர் அவளிடம் மறைத்து விட்டால் அவளுக்கு அறிவுரை கூறு என்று அந்த மறைத்த நண்பரிடம் கூறினால் அந்த நண்பர் என்ன செய்ய வேண்டும்? இதுதான் கேள்வி. ஸோ அந்த கேள்விக்கு உண்டான பதில் என்னன்னா, அதாவது இங்க ரெண்டு விஷயம் அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்லலை. சொல்லலைங்கும் போது ஒரு விஷயம் தெரியுது, அவங்க வந்து எதுக்கு தெரிய வேண்டாம்னு நினைக்கிறாங்க. இன்னொன்னு இவங்களும் சொல்றாங்க, நீ சொன்னா கேப்பா அப்படின்னு. இப்ப இங்க சொல்லும் போது ரெண்டு விஷயம் சொல்லலாம், சொல்லாமலும் இருக்கலாம். ஆனால் அது ஞானத்தில் இருப்பவன் சொல்லும் போது எப்படி இருக்கும், அஞ்ஞானத்தில் இருக்கும்போது சொல்ல சொல்லும் போது எப்படி இருக்கும், சொல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும், சொல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும். அதாவது அப்ப ஞானி அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அவர் வந்து பிரேமையின் மிகுதியால் அவர் வந்து கண்டிப்பா சொல்வார். சொல்லும் போது என்ன செய்வார்னா, எந்த நெகட்டிவ் இமேஜ் இருக்காது. இவங்களை பூர்ணம் அப்படியே நம்பி இவ ஏன் இப்படி இருக்கிறா அப்படின்னு நெகட்டிவ் இமேஜ் இல்லாம முதலில் விஷயத்தை விசாரிப்பார். என்ன நடந்தது, இப்படி ஒண்ணு சொல்றாங்களே, உனக்கு சொல்ல விருப்பம் இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் விசாரிப்பார். விசாரித்த பிறகு அதுல எனக்கு இந்த சொன்ன மாதிரி எனக்கு சோம்பேறித்தனம் தான், சுதந்திரம் கெட்டு போயிருந்தா அது நீடு இருக்கு, ஆனாலும் இவளுடைய அந்த ஒரு சுயநலத்தினால போக மாட்டேங்கிறா அப்படிங்கறது அவளே தெளிவா ஒத்துக்கொண்ட பிறகு அது பார்த்துட்டோமா ரியாக்ஷன் நீ தான் வந்து சந்திக்க போற ஒண்ணு. ரெண்டாவது அவன் என்ன சொல்லுவான்னா அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் கொடுப்பான். உத்தேசம் உத்தம சாதகம்னா டைரக்டா போ பண்ணு அப்படின்னு சொல்லிடலாம். இது மந்த சாதகம், நான் போக மாட்டேங்கிறது தெளிவா இருக்கு அப்படின்னா அந்த உத்தேசம் கெடாமல் அப்ப போகவும் கூடாது. ஆனா அவர்களுக்கு ஏதேனும் வகையில் நீ வந்து ஹெல்ப் செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும்போது நீ வந்து ஒரு ஒரு ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ணுவான், என்னால முடியல அப்படின்னா நீ செய்ய வேண்டியதே ஒரு ஆள் செஞ்சு அந்த ஆளுக்கு வந்து நீ பண உதவியே செஞ்சிடலாம். இல்ல டைரக்டாவே அவர்களுக்கு ஒரு பண உதவி செஞ்சிடலாம். பண உதவி செஞ்சுட்டோம்னா நீ அதாவது இது மந்த சாதகனுக்கு, உத்தம சாதகம்னா அந்த லவ்வை காட்டுறதுக்கு வாய்ப்பு போய் செஞ்சுதான் ஆகணும். அது முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணா, அதான் சொன்னால சார், தேவை என்று ஒன்று வந்திருக்கிறது அப்படின்னா கண்டிப்பா போய் செய்யணும். அதான தயை கருணை தெய்வீக லட்சணத்துல சொல்லியிருக்கு. இல்ல எனக்கு முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த மந்த சாதகனாக இருக்கும் பட்சத்துல ஒரு பண ஹெல்ப் கொடு அவர்களுக்கு. இல்ல ஒரு ஆளை போட்டு நீ பண்ண வேண்டிய ஹெல்ப்பை ஒரு ஆள் பண்ணி அவர்களுக்கு பண உதவியை செய் அப்படின்னு ஒரு ஆல்டர்னேட்டிவ். அதான் அவள் சுதந்திரம் பாதிக்கக்கூடாது, அதே சமயம் அவளுடைய அவளும் ஏதாவது ஒன்று செய்ய ஆகணும் வேண்டும் என்ற தேவையை வந்து எப்படி பூர்த்தி செய்வது அப்படிங்கிற ஒரு ஆல்டர்னேட்டிவே கொடுப்பான். கொடுத்துட்டு இதுல ரிசல்ட்டே எதிர்பார்க்க மாட்டான், எதை யார்ட்டையும் எந்த இமேஜும் வச்சுக்க மாட்டான். ரிசல்ட் எதிர்பார்க்காம அவனாட்டு நடந்து போய்கிட்டே இருப்பான். இது வந்து ஞானி சொல்லும் போது. இங்க அஞ்ஞானி அப்படின்னு சொல்லும் போது அந்த ஈகோல வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே என்ன இவ இப்படி இருக்கா அப்படின்ட்டு அவன் மேல கொஞ்சம் ஒரு வெறுப்பு வந்துடும். இது கூட பண்ண தெரியல, ஏன்னா அது மிகப்பெரிய தவறு தானே. அப்போ ஒரு தேவை, ஒரு விசுவாசம் இல்லையா கொஞ்சம் கூட, ஏன் இப்படி இருக்கிறா, ஒரு விசுவாசம் இல்லாம இவ்வளோ ஞானம் கேட்டும் இப்படி இருக்கிறாளே அப்படின்ட்டு அவள் மீது ஒரு வெறுப்பு, வருத்தம், கோபம் வரும். ஸோ அந்த கோபம், வருத்தம், வெறுப்புனால வந்து சொல்லும் போது என்ன ஆகும்னா, நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோபத்தை வந்து வெளிப்படுத்துற மாதிரி ஒரு அதிகார தோணையில இன்ஸ்ட்ரக்ஷன்ல ஆர்டராக கொடுத்து கொடுக்கப்படும். ஸோ அப்படி இருக்காது. அது இவன் வந்து அஞ்ஞானி இப்படி சொல்லணும்னா இப்படி சொல்லிடுவான். அதே சமயம் அப்ப அதனால வந்து அப்ப சொல்லிட்டு வாக்குவாதம் வந்து அதனால வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்லயே வந்து ஒரு பிரச்சனை வரும். இல்லைன்னா ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு நெகட்டிவ் இமேஜ் உள்ள போய் விழும். இது அஞ்ஞானி சொல்லும் போது. அதே மாதிரி சொல்லாமலும் இருக்கலாம் நூறு சதவீதம். அவன் வந்து சொல்லும் போது இல்ல அவதான் தெளிவா இருக்கிறாள், அவளுக்குதான் எல்லாம் தெரியும்ல, அவளே சொல்ல நமக்கு தெரியப்படல, சொன்னா ஏதாவது சங்கடம் வரும்ட்டு தானே அவ சொல்லவே இல்லை, அதை ஏன் திரும்பி லோண்டணும் அப்படிங்கிறதுல அப்பயும் எந்த விதமான விருப்பும் வெறுப்பு இல்லாம அவள் மீது, சொன்னவர்கள் மீதும் விருப்பு, இவங்க அக்கறையில தான் சொல்றாங்க. ஸோ அவனை வந்து சொல்ல வேண்டாம் இருக்கிற, ஸோ அங்கேயும் விருப்பு வெறுப்பு இல்லாமல் சொல்லாமல் இருந்துக்கலாம். அங்கேயும் வந்து ஒரு சொல்லாம இருக்க, அஞ்ஞானி சொல்லாம இருந்தா என்ன பண்ணுவான், சரி இவர்கிட்ட போய் சொன்னா கேட்கவா போற, எல்லாம் திமிரு பிடிச்சிருக்கு, என்னமோ போய் தொலையட்டும், அவ கர்மால வந்து வந்து சாரத்தான், அறிவு இருக்காது, பட்டா தானே தெரியும், நாளைக்கு நமக்கு ஒரு பெரிய ஒரு நிலைமை வந்தாதான் அந்த நிலைமை தெரியும். ஏன்னா அதே மாதிரி ஒரு நீடி பீப்புள்ல இருக்கும்போது நமக்கு ஒரு தேவைன்னு சொல்லி இருக்கும்போது ஒருத்தர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணலைன்னா அந்த வழி என்ன அப்படின்னு நமக்கு புரியும். ஏன்னா நம்ம இப்ப இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கு கை காலு, அந்த திமிர்ல வந்து இது சொல்லுது அப்படின்னு அவள் மீது ஒரு நெகட்டிவ் வச்சு திட்டி ஒரு சாபம் விட்டு அவன்கிட்ட சொல்ல முடியாதுமா, அவ சொன்னா வந்து நம்மளையே எடுத்து பேசிட்டு இருப்பா, அப்படின்னா சொன்னா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறுப்புல சொல்லாம இருந்துருவான். இன்னும் ஞானி அப்படி இல்லை, இல்ல அவ ஏதோ ஒரு காரணத்தினால அவர் இருக்கிறா, ஸோ இறைவனின் அனுமதியோடு தான் எல்லாம் நடக்குது, ஸோ அதனால வந்து இங்க விருப்பத்துக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து எங்கேயும் விருப்ப இல்லாம இருந்துக்குவான். எக்ஸ்ட்ரா சொல்லாமல் இருக்கும் பட்சத்துல ஒரு அந்த அம்மா நீதியில இருக்கிற அந்த அம்மாவுக்காகவும் இந்த இவளும் வந்து அறியாமையில் இருக்காள் அப்படிங்கிறதுக்காகவும் சேர்த்து இறைவனிடம் பிரார்த்தனை எக்ஸ்ட்ரா செஞ்சுட்டு அவன் எப்பயும் போல அந்த விருப்ப இல்லாம அவன் கடந்து சென்று விடுவான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஆக சொல்லணும், சொல்லும் போது அகங்காரம் இல்லாமல் முழுமையாக விசாரித்தறிந்து எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காமல், அவர்கள் கேட்டாலும் கேட்கலைனாலும் அதை பற்றி கவலைப்படாமல், அதனால வந்து ஒரு வெறுப்புணர்வு ஏற்படுத்தாமல் கடந்து செல்வான். இல்லைன்னா அப்பயும் வந்து விருப்ப இல்லாமல் சரி எல்லாம் இறைவர்களோடு நடக்குது, இறைவன் வந்து இவள் மூலியமாக யா ஒரு விளையாட்டை இவளுக்கும் சரி அந்த அம்மாவுக்கும் சரி ஏதோ ஒன்று விளையாட நினைத்து விட்டார் அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல அங்கேயும் விருப்ப இல்லாத பிரார்த்தனை செஞ்சுட்டு நகர்ந்து போயிடுவான். ஆனா அஞ்ஞானி அப்படியே ஆப்போசிட்ல இருப்பான். ஸோ இதுதான் என்னுடைய பதில். புரிஞ்சதா?